ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Chennai editor viewers. And இன்னைக்கு ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கக்கூடிய உயிர் தமிழுக்கு படத்தினுடைய review தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஆதா பாவா. அண்ட் இந்த படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரத்துல அமீர் அவர்கள், சாந்தினி, அண்ட் இந்த படத்துல சப்போர்ட்டிங் ரோல்ல Anandraj, Subramaniam Siva, Imman Annachi மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் தேவராஜ், படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் Vidyasagar, அண்ட் இந்த படத்தினுடைய எடிட்டர் அசோக் சார்ல்ஸ். அண்ட் இந்த உயிர் தமிழுக்கு படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி பத்தி சொல்லணும்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர் பொண்ணா படத்தினுடைய ஹீரோயின் சாந்தினி அவர்கள், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவங்களுக்கு அசிஸ்டன்ட் அந்த போல இருக்கக்கூடிய கேரக்டர்ல தான் வந்து அமீர் அவர்கள். சோ இவர் வந்து அவங்கள லவ் பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறமா இந்த ஹீரோயினுடைய அப்பா வந்து மர்மமான முறையில கொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு காரணம் அந்த லவ் பண்ற பையனா தான் இருக்கும்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஈவன் ஹீரோயினே நினைக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா அதுல இருந்து தப்பிச்சாரா இல்லையான்றதுதான் படத்தினுடைய மீதி கதை. சோ இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய அமீர் அவர்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யோகி படத்துல பார்த்திருக்கிறோம் தனி கதாநாயகனா. அண்ட் அதுக்கப்புறமா வந்து வட சென்னையில ஒரு சப்போர்ட்டிங் ரோல்ல நடிச்சிருப்பாரு. சோ அந்த ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸை தாண்டி இந்த படத்துல ஒரு கமர்ஷியல் ஹீரோவா, ஒரு ரொமான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவா எப்படி எல்லாம் நடிக்கணுமோ அந்த மாதிரி பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கிறாரு. அஃப்கோர்ஸ் எஸ், டிரெக்டர்ஸ் தான் வந்துட்டு நடிகர்களுக்கு ஆக்டிங்கை வந்து சொல்லி தருவாங்க. சோ அப்படி இருக்கும்போது இவரும் வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்த அமீர் அவர்களுக்கு எப்படி நடிப்பு வராம இருக்கும். சோ இந்த கதைக்கு தேவையான ஒரு பெர்ஃபெக்டான பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல அமீர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல கேபிள் டிவி ஆபரேட்டர் அந்த வச்சிட்டு இருக்கக்கூடிய அமீர் அவர்களுக்கு வந்து அங்க பக்கத்துல போயிட்டு வரக்கூடிய கட்சி தலைவர் பொண்ணா இருக்கிற சாந்தினி மேல காதல் ஏற்படுது. சோ அவங்கள காதலிக்கணும்ன்ற காரணத்துக்காகவே அரசியலுக்குள்ள போகிறாரு. அதனுடைய எதிர்கட்சியில ஜாயின் பண்றாரு. அண்ட் அவங்களுக்கெல்லாம் அப்படியே சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கட்சியில ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்லயும் வாங்குறாரு. அண்ட் தொடர்ந்து இவங்களை எப்படியாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றதுக்காக அந்த ரொமான்ஸோட சேர்ந்து நிறைய அந்த சேட்டைகள் பின்னாடியே தொடர்ந்து போகிறது, ஃபாலோ பண்றது, அதுக்கப்புறமா அவங்கள கிட்ட வந்து ரொமான்ஸ், அதாவது லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது பண்ணக்கூடிய நிறைய காமெடி கவுண்டர்ஸ் அதெல்லாம் வந்து இந்த படத்துல நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோல் தான் வந்து அமீர் அவர்களுக்கு அந்த கேரக்டர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹீரோயினுடைய ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டா இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல எங்கேயோ ஏதோ சம்திங் மிஸ்ஸிங்ன்ற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. அண்ட் அவங்களுடைய அப்பாவா நடிச்சிருக்கிறவர் தான் ஆனந்த்ராஜ். அண்ட் ஆனந்த்ராஜ் தான் வந்து ஒரு மர்மமான முறையில அவர் வந்து இறந்துடுறாரு. அண்ட் அதுக்கப்புறமா இந்த பக்கம் இந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அமீர் அவர்களுடைய சேர்ந்து Imman Annachi, அதுக்கப்புறமா சுப்பிரமணிய சிவா அவர்கள் இருப்பாங்க. அண்ட் அவங்களோட சேர்ந்து Raj kapoor இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த பக்கம் ஆப்போனன்ட் பார்ட்டின்றதுனால அவங்க மேலேயே நிறைய சந்தேகங்கள்லாம் வரும், யார் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அண்ட் கடைசியா வந்து பொண்ணை கல்யாணம் பண்றன்ற காரணத்துக்காகவும் எதிர்கட்சியில் இருக்கனால கண்டிப்பா இவர் தான் பண்ணிருப்பாருன்னு கொண்டு போயிட்ட பிறகு அதுல இருந்து அவர் எப்படி மீண்டு வராரு அப்படின்றது. அண்ட் இந்த படத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு பிளஸ் பாயிண்ட்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எப்படி நம்ம வந்து மிர்ச்சி சிவாவுடைய தமிழ் படத்துல அப்ப கரண்ட்ல நடந்த நிறைய சுச்சுவேஷனை அவங்க படத்துல காட்டி அதை ஒரு ஸ்மூத் மாதிரி பண்ணி காட்டியிருப்பாங்க. அண்ட் இதுல வந்து ஸ்மூத்னு சொல்ல முடியாது, அதுக்கு பதிலா அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரியலிஸ்டிக்கா அந்த கேரக்டருக்கு ஏத்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ சமாதி முன்னாடி போய் தியானம் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நோட்டுகளை வந்து டிமானிசேஷன் பத்தி காட்டுறதா இருக்கட்டும், இல்லைன்னா சென்ட்ரலினுடைய பவரை வச்சுக்கிட்டு இங்க வந்து மீதி இருக்கக்கூடிய பீரியட எப்படியாவது ஆட்சி பண்ணணும்னு நடக்கக்கூடிய அந்த ஒரு கரண்ட் சுச்சுவேஷனா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ரியல்ல நடந்த சம்பவங்களை இந்த படத்துல எடுத்து காட்டியிருக்காங்க. அதையும் வந்து ஒரு காமெடி சென்ஸ்ல காட்டியிருக்காங்க. அண்ட் இந்த படம் வந்து முழுக்க முழுக்க அரசியலை பத்தி பேசுதா, இல்லைன்னா தமிழ் மொழியை பத்தி பேசுதா, உயிர் தமிழுக்குன்ற டைட்டில் எல்லாம் வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சோ படத்தினுடைய கதாநாயகி அவங்களுடைய பெயர் வந்து தமிழ். அதனுடைய ஒரு காதல் டயலாக்கா தான் உயிர் தமிழுக்குன்ற அந்த டைட்டில வந்து வச்சிருக்கிறாங்க. சோ என்ன பண்ணாலும் என்னுடைய உயிர் அவங்களுக்கு தான்ற போல. ஆனா அதுக்காக நம்ம வந்து மொழி பத்தி எல்லாம் அவங்க ரொம்ப டீட்டெயிலா பேசிருக்காங்கன்னா அப்படியெல்லாம் இல்லாம எல்லாரும் இந்த சம்மர் வெக்கேஷன்ல வந்து ஜாலியா சிரிச்சு என்டர்டெயின் ஆயிட்டு போற விதமா தான் முழுக்க முழுக்க என்டர்டெயின்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய படமா தான் இந்த படம் அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துல அவங்கவங்களுடைய கேரக்டர், ஏன்னா நிறைய காமெடி சீக்வன்ஸ்ல வரக்கூடிய நிறைய கதாபாத்திரங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால ஆன் ஸ்கிரீன்ல அவங்க வந்து அவங்க போடக்கூடிய ஒரு சின்ன சின்ன கவுண்டர்லாம் அங்கங்க நம்மள வந்து லைட்டா சிரிப்பு வர வைக்கவும் செய்யுது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ரொம்ப நாளா ப்ரொடக்ஷன்ல இருந்த ஒரு திரைப்படம் ஃபைனலி இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அங்கங்க ஒரு ஒருத்தருடைய ஃபேஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த லொகேஷனுடைய இதுவா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஓரளவு சேஞ்ச் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வருஷத்துல ஒரு ஒருத்தவங்களுடைய ஃபேஸ் அண்ட் ரியாக்ஷன் எல்லாமே மாறும். அதை வந்து நம்ம ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது. அண்ட் இந்த படத்துல அமீர் அவர்களுடைய கெட்டப் லுக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யங்கா, சாமிங்கா, அழகா இருக்கிறாரு. ஸோ ஒரு அரசியல்வாதியா இருக்கும்போது அவருடைய அந்த தாடியோட அஸ் யூஷுவல் லுக்ல இருக்கிறதும், அண்ட் அதுக்கப்புறமா ரொமான்ஸ் சீன்ஸ்ல எல்லாம் வந்து அந்த தாடி இல்லாம அந்த கிளீன் ஷேவ்ல இருக்கக்கூடிய அந்த அமீர் அவர்களை பாக்குறதுக்கு ரொம்ப புதுசா இருக்குது. அது ரொம்ப அழகாவும் இருக்குது. இந்த சமயத்துல வந்திருக்கனால பொலிட்டிக்கல் ரிலேட்டடா இருக்குது. ஸோ முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல், அந்த பாலிடிக்ஸ் பத்தி பேசக்கூடிய படமான்னு சொல்லி பார்த்தா இந்த பாலிடிக்ஸை தினசரி நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ற விதத்திலையும் அண்ட் யூஸ்வலா இருக்கக்கூடிய ரொம்ப சீரியஸான நோட்டை கமர்ஷியலா ஜாலியா சொல்லியிருக்கக்கூடிய நோட்டாவும் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிற விதமாவும் இந்த படம் வந்து அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த இந்த படத்தினுடைய லொகேஷனா இருக்கட்டும், ஃப்ரேமிங் எல்லாமே வந்துட்டு அந்த ஊர் சைட் ஃபீல் நமக்கு நல்லாவே காட்டுது. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் Vidyasagar அவர்கள் நல்ல ஒரு கம்பேக் வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த படத்துக்கு தேவையான அழகான மியூசிக் வந்து கொடுத்திருக்கிறாரு. அப்கோர்ஸ் எஸ், Vidyasagar அப்படின்னாலே மெலடி தான். ஸோ அந்த மெலடி வந்து இன்னும் கொஞ்சம் அவருடைய பழைய அந்த ஸ்டைல்ல கொடுக்கும்போது இன்னும் நிறைய பேருக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் மிஸ் ஆகுச்சுன்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்தினுடைய கதாநாயகன் அமீர் அவர்கள் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு டைரக்டரா நம்மளுக்கு பல வெற்றி படங்களை வந்து கொடுத்தவர். மௌனம் பேசியதே, பருத்தி வீரன், அப்புறமா ராம், இந்த மாதிரியான வெற்றி படங்களை கொடுத்த அமீர் அவர்கள் இப்ப இந்த திரைப்படத்துல ஒரு முழுநீள கதாநாயகரா நம்ம எல்லாரையும் சூப்பரா என்டர்டெயின் பண்ணியிருக்கிறாரு.
ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா டெஃபினெட்லி அமீர் அவர்கள் கோடம்பாக்கத்துல அடுத்து வலம் வரக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ஹீரோவா இருப்பாரு. எல்லாருமே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டோரிஸ் எல்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுவாங்கன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம எல்லாரையும் சூப்பரா என்டர்டைன் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்துல இந்த திரைப்படம் இந்த வீக்கெண்ட் மட்டும் இல்லாம இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு வந்து நம்ம எல்லாருமே குளு குளுன்னு சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு படமா அமைஞ்சிருக்குது இந்த உயிர் தமிழுக்கு.